ஏப்ரல் 17 ஒவ்வொரு வருஷமும் வந்து ஹீமோஃபிலியா டேன்னு கொண்டாடுறோம். இந்த ஹீமோஃபிலியாங்கிறது வந்து என்னை பொறுத்தளவு என்னென்னா ஒரு வியாதி கிடையாது. ஸோ இது ஒரு குறைபாடு மாதிரி தான். அது நார்மல் பீப்புள் ஏதோ ஒரு ஃபேக்டர் டிஃபிஷியன்சினால் இருக்கிறதா. இதை வந்து ஒரு டிசீஸ்னு சொல்கிறதோ இல்லை வந்து ஏதாவது ஒரு இதனால் வந்து ஒரு நம்ம ஒதுக்கி வைக்கிறதோ அப்படி இல்லை. They are all normal people. But ஒரு சின்ன டிஃபெக்ட், ஒரு ஃபேக்டர் டிஃபெக்ட்டு, அது வந்து ஸோ ஒரு இன்ஹெரிட்டடாக வர்றது. அதாவது ஹீமோஃபிலியாங்கிறது என்னென்னா it's not வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தர் மூலிமா பரவுற வியாதி கிடையாது. இது மரபணுக்கள் மூலிமா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே வர்றது, மற்றவங்கக்கிட்ட இருந்து வராது. ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு அஃபெக்ட் ஆகிருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கு அது வரும். ஸோ இது வந்து ஜென்ரல். இப்போ நான் வந்து ஜென்ரலாக எப்படி கொயாகுலேஷன், அதாவது கொயாகுலேஷன்னா எப்படி ஒரு ரத்தம் உறையுது, ஒரு இது அடிபட்டால் எப்படி ரத்தம் உறையுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஒரு இரத்த குழாயில் ரத்தம் போயிட்டுருக்கு. இதில் வந்து இரத்த குழாய் இருக்குது, உள்ளே ரத்தம் இருக்குது, உள்ளக்குள்ளே ரத்த செல்கள் இருக்குது. அது கூட இன்னொரு கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நடக்கும். ஸோ ஒரு கடவுளுடைய படைப்பில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இது வந்து ஒரு பெரிய அதிசயமான படைப்பு. இதில் வந்து ஒரு சின்ன அடிபட்டுச்சுன்னா என்ன ஆகுன்னா, சின்ன அடிபட்டுச்சுன்னா அதாவது ரத்தம் உறையணும், இல்லைனா வந்து என்னாகும், ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ப்ளீட் ஆச்சுன்னா என்ன, எல்லா ப்ளட்டும் வெளியில் வந்துடும். Then after that வந்து சடனாக ஷாக்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ ரத்தம் இம்மிடியேட்டாக உறையணுன்னா என்ன பண்ணணுன்னா, ஸோ இம்மிடியேட்டாக அந்த பிளட் வெசல் வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகும், அது அப்படி குறைஞ்சிரும். அது பேர் வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன்பாங்க. ஆஃப்டர் that இது வந்து கொஞ்சம் டைம் தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பிளட் போகிறது கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, இதில் இருக்கிற ரத்த குழாய், ரத்தத்தில் இருக்கிற பிளேட்லெட்ஸ் வந்து அது கூட ரத்தம் அந்த அடிப்பட்ட இடத்துல போய் ஒட்டிக்கும். இது ஒட்டிச்சுன்னா நிறைய பிளேட்லெட்ஸ் ஒட்டுனுச்சுன்னா, ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிளட் இது ஒரு தண்ணி போயிட்டே இருக்குன்னா அதை நம்ம அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், நிறைய ஜல்லி இதெல்லாம் வந்து கொட்டுவோம். கொட்டினோன்னா அது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளோ வந்து குறையும். ஸோ அதே போல் அந்த பிளேட்லெட்ஸ் நிறைய ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஸோ பிளேட்லெட் வந்து அதை கொஞ்சம் அடைச்சிக்கும். ஸோ இதுக்கு பிறகு என்னாகும், அதுக்கு பிறகு கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ், இதுக்கு மேலே கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்றா ஒவ்வொன்றா ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகி ஸோ ஒரு வலை மாதிரி பின்னும், வலை மாதிரி பின்னி அந்த இடத்த வந்து அடைச்சிக்கும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக அந்த அடிப்பட்ட இடம் அக்ளூட் ஆயிரும், no bleeding from that place. So இதுதான் வந்து நார்மலாக நடக்கிறது. ஸோ இப்போ இந்த இதில் என்னென்ன நடக்குதுன்னா, ஒன்று இரத்த குழாயினுடைய இதிலிருந்து சில பொருட்கள் ரிலீஸ் ஆகும். அடுத்தது ரத்தத்தில் இருக்கிற பிளேட்லெட்ஸு ஒட்டுறதுக்கு ஒரு இது பிளேட்லெட்ஸ் இருக்கும். பிளேட்லெட்ஸ் ஒட்டுறதுக்கான ஒரு ஃபேக்டர் தான் வந்து வேர்ன் வில்லிபிராண்ட் ஃபேக்டர் இருப்பாங்க. அந்த வேர்ன் வில்லிபிராண்ட் ஃபேக்டர் டிஃபெக்ட்னாலையும் இது மாதிரி ப்ளீட் ஆகலாம் ஒன்று. இன்னொன்று வந்து கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ். கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து ஒரு 1லேருந்து 13 ஃபேக்டர்ஸ் ஃபேக்டர் 1, 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 ஃபேக்டர் இருக்குது பிளட்டில். ஸோ இந்த ஃபேக்டர் ஒவ்வொன்றா ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஒவ்வொன்றா ஆக்டிவேட் ஆகி ஸோ இது வந்து ஃபைப்ரின் மாதிரி வந்து கிளாட் ஃபார்மேஷன் வந்து ஸோ ஒரு சீல் பண்ணிக்கும். ஸோ அந்த ஃபைப்ரின் இதை வந்து சீல் பண்ணிக்கும். ஸோ ஒரு இது என்ன பண்ணுவாங்க, வலைன்னு சொல்லுவாங்க. ஸோ வலை மாதிரி ஃபார்ம் ஆகி அதை வந்து சீல் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து இதனுடைய ரொட்டீன். இது வந்து ஒரு 2-3 ஃபேக்டர்ஸ் இருக்குது. Intrinsic factor, extrinsic factor, that is different. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ இதுதான். ஸோ இதில் நம்ம ஹீமோஃபிலியானா என்ன? ஹீமோஃபிலியாங்கிறது வந்து factor 8 and factor 9 defect. இந்த ஃபேக்டர் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது. நான் பிளேட்லெட்ஸோ இல்லை இதெல்லாம் பேசல. அது வான் வில்லிபிரான் அட்ஹெஷன்ஸ் வருது, வான் வில்லிபிரான் ஃபேக்டர் டிஃபெக்ட்னு சொல்லுவோம். பிளேட்லெட்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதனால் வருது பிளேட்லெட் டிஃபிஷியன்சி டிஸ்ஃபங்க்ஷன்ஸ்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து இது வந்து ஹீமோஃபிலியான்னு சொல்லுவோம். Haemophilia A and B. So ரெண்டு டைப் ஆஃப் ஹீமோஃபிலியா இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஹீமோஃபிலியா ஏங்கிறது வந்து ஃபேக்டர் 8 டிஃபிஷியன்சி, ஃபேக்டர் 9 டிஃபிஷியன்சியெல்லாம் வர்றது வந்து ஹீமோஃபிலியா பி. சம்டைம்ஸ் ரொம்ப ரேராக வந்து ஹீமோஃபிலியா சின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. ஹீமோஃபிலியா ஏ அண்ட் பி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ரொம்ப காமனாக அஃபெக்ட் ஆகிறது வந்து ஹீமோஃபிலியா ஏ, ரொம்ப லெஸ் காமனாக வந்து ஹீமோஃபிலியா பி. ஸோ இதில் வந்து இந்த வேர்ல்டு ஹீமோஃபிலியா ஃபெடரேஷன்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து இப்போ ஒரு எஸ்டிமேஷன் சொல்லியிருக்காங்க, all over the world around வந்து 4 lakhs people affected so haemophilia அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஹீமோஃபிலியா ஏ இல்லைனா பி ரெண்டு இதில் இருக்கலாம். இப்போ இந்த ஹீமோஃபிலியா எப்படி பரவுது, ஒரு ஃபேமிலியில் எப்படி அவங்களுக்கு பரவுது? இது மரபணுக்கள் மூலியமாக பரவக்கூடியது. அதாவது ஹீமோஃபிலியாவை வந்து ரெண்டு டைப் ஆஃப் சொல்லுவாங்க. ஒன்று கன்ஜெனிட்டல், இன்னொன்று வந்து அக்வயர்டு ஹீமோஃபிலியா. ரொம்ப காமனாக இருக்கிறது இது வந்து ஸோ ஜெனட்டிக்காக மேல் தான் வந்து ரொம்ப காமனாக வந்து ஹீமோஃபிலியாவில் அஃபெக்ட் ஆவாங்க. ஃபீமேல் வந்து கேரியராக இருப்பாங்க. அவங்க ஜெனட்டிக் மெட்டீரியல் மட்டும் இது கொடுப்பாங்க. அவங்களுக்கு சிம்டமோ எதுவுமே இருக்காது, ஃபேக்டர் டிஃபிஷியன்சி எதுவுமே இருக்காது, ப்ளீடிங் ஒன்றும் இருக்காது. ஒன்லி வந்து அவங்க வந்து கேரியராக அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து மரபணுக்கள் மூலிமா வந்து எப்படி அடுத்தவங்களுக்கு போகுது அப்படிங்கிறது பொறுத்து. அடுத்தது வந்து ஹீமோஃபிலியாவை நம்ம ஏ அண்ட் பி ரெண்டாக டிவைட் பண்ணிட்டோம். ரொம்ப காமனாக இருக்கிறது ஏன்னு சொல்லியாச்சு, பிங்கிறது வந்து ரொம்ப லெஸ் காமன். ஸோ இவங்களுக்கான இதை எப்படி நம்ம பங்கீடு, அவங்களுடைய அறிகுறியை வச்சு அவங்களுடைய ஃபேக்டர் லெவல் வச்சு எப்படி நம்ம வந்து டிவைட் பண்ணுவோம்னா, so mild disease, moderate disease and severe haemophilia. Mild haemophilia, moderate haemophilia, severe haemophilia, இது 3 டைப்பாக பிரிப்போம். ஸோ நார்மலாக ஒருத்தருக்கு வந்து ஃபேக்டர் இருக்குன்னா எந்த ப்ளீடிங் எதுவுமே இல்லைன்னா ஒரு 50 to 100% factor இருந்துச்சுனாவே போதும், அவங்களுக்கு வந்து எந்த ப்ளீடிங்குமே இருக்காது. ஸோ இப்போ வந்து ஒரு 5 to 40 இல்லை 50%, 5 to 40 50% இருக்குன்னா அவங்கள வந்து மைல்டு ஹீமோஃபிலியான்னு சொல்லுவாங்க.
அதே இது 1 to 5% இருக்குது அப்படின்னு சொன்னால் மாடரேட் ஹீமோஃபிலியா. அந்த அதனுடைய ஃபேக்டருடைய லெவல், ஃபேக்டர் 8னுடைய லெவல் வந்து 1 to 5% தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் is called as moderate haemophilia. So less than 1% தான் இருக்குது ஃபேக்டர். ஸோ ஃபேக்டரே இல்லை, லெஸ் தென் 1 தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் that is வந்து சிவியர் ஹீமோஃபிலியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூணு தான் நம்ம அந்த சிம்டம் எந்தளவுக்கு சிவியாரிட்டியை பொறுத்து நம்ம டிவைட் பண்ணுவோம். இதில் மைல்டாக இருக்கிறவங்க வந்து ஸோ ரொம்ப ரேராக தான் வருவாங்க. மைல்டாக வந்து எப்போ அவங்க வந்து மாடரேட்டாக மாறுறாங்களோ இல்லை எப்போ சிவியராக வராங்களோ அப்போ தான் வந்து நமக்கு இது பண்ணி வருவாங்க. மைல்டாக இருக்கிறவங்க எப்போ வந்து அவங்களுக்கு சிம்டம் வரும்னா, எப்போயாவது வந்து ஒரு டூத் ரிமூவ் பண்ணுறாங்க, இல்லைனா ஒரு சர்க்கம்சிஷன் பண்ணுறாங்க, இல்லைனா எங்கேயாவது விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அடிப்படுது, ரொம்ப சிவியராக ஒரு அடிப்படுது, இல்லை சர்ஜரி பண்ணுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மைல்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ளீடிங் நிற்கவே நிற்காது, ப்ளீடிங் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க, ஓ திஸ் வந்து ஸோ மேபி. அப்போ நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா அது it's a problem இந்த இது. அப்புறம் ரெட்ரோஸ்பெக்டிவாக அந்த ஃபேமிலி இதில் போனால் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அந்த ஹீமோஃபிலியா கேரியரோ இல்லை வந்து எபிசோடோ ஏதாவது இருக்கலாம். ஸோ ரெட்ரோஸ்பெக்டிவாக போனால் மாடரேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மைல்டு ப்ளீடிங்கோடு வருவாங்க. சின்ன சின்ன ப்ளீடிங் லைக் ஏதாவது வந்து மெனரேஜியாவாக இருக்கலாம், இல்லைனா வந்து அடிப்படும் போது அப்பப்போ வீங்கிடுறது, ஸோ அது மாதிரி இருக்கலாம். ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப காமனாக வருவாங்க. ஸோ சிவியராக இருக்கிறவங்களுக்கு ஸோ எங்கெங்கெல்லாம் ப்ளீடிங் வரும்னா, ஒன்று ஜாயிண்ட் ப்ளீட், ரொம்ப காமனாக வந்து ஜாயிண்ட் ப்ளீட் இருக்கும். இன்னொன்று வந்து தசையில் அடிபட்டால் வந்து தசையில் வந்து ப்ளீட் இருக்கும். ஸோ அடிபடும் போது இல்லை கீழே விழும் போது தசை ப்ளீட் இருக்கும். இன்னொன்று வந்து அப்டாமனில், ஸோ வயிற்றில் வந்து ப்ளீடிங், எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா வயிற்றில் ப்ளீடிங் இருக்கும். ஸோ இன்னொன்று வந்து தலையில் ப்ளீடிங் இருக்கலாம். இன்னொன்று வந்து ஸ்பைனல் கார்டில் ப்ளீடிங் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப காமன். பட் ரொம்ப டேஞ்சரஸ் எங்கன்னா வயிற்றில் ப்ளீடிங் வந்தாலும் இல்லை தலையில் ப்ளீடிங் வந்துச்சுனாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். இது ரொம்ப டேஞ்சரஸ். அவங்களுடைய இது உயிருக்கே கூட ஆபத்தாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நம்மளுடைய சென்டரில் இது வந்து வயிற்றில் அடிபட்டு வந்திருக்காங்க, அடுத்து தலையில் அடிபட்டு வந்திருக்காங்க, அடுத்தது வந்து தலையில் உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்ட்ரோக் மாதிரி உள்ள ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி உள்ளே ப்ளீட் ஆகி நாங்கள் வந்து ஒரு 1 வீக் 10 டேஸ் வச்சுருந்து அவங்களுக்கு வந்து ஃபேக்டர் லெவல் இன்டென்சிவாக கொடுத்து அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டு நல்லா இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆனவங்களாம் இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதே போல் வயிற்றில் ப்ளீட் ஆனவங்களுக்குலாம் இம்மிடியேட்டாக நம்ம வந்து இந்த ஃபேக்டர் இது நம்ம கொடுத்தா தான் அது சரியாகும். ஸோ அவங்களுக்கு வந்து வேறு நோ அதர் ட்ரீட்மெண்ட், நீங்கள் மற்ற எதுவுமே நீங்கள் போனீங்கனாலும் வேறு எதுவுமே கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. ஸோ இதெல்லாம் தான் அதனுடைய மொடாலிட்டிஸ். இம்மிடியேட்டாக நம்ம வந்து பார்த்த உடனே நம்ம வந்து அந்த இதை வந்து இம்மிடியேட்டாக அவங்க ஹீமோஃபிலியான்னு நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக நான் அவங்க ஃபேக்டர் என்ன ஹீமோஃபிலியான்னு பார்த்துட்டு அந்த ஃபேக்டர் வந்து கரெக்டாக இன்ஃப்யூஸ் பண்ணிடுவோம். அப்போ அவங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக அது வந்து ரத்தம் கிளாட் ஆகிடும். அதான் நான் சொல்கிறேன். அதை அதாவது இப்போ குழந்தை பிறந்த உடனே இருக்குன்னா சில பேர்த்துக்கு வந்து சிவியராக வரலாம், இல்லைனா சில பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து மைல்டாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த சிம்டமுமே இருக்கலாம். சில குழந்தைகள் பிறக்கும் போதே பார்த்திங்கன்னா வந்து ஒரு இதில் இந்த அம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணும்போது ப்ளீடிங் நிற்காது. ஸோ அதுலேருந்தே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னொன்று வந்து அந்த வேக்கம் மாதிரி போடுவாங்க. போடும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு தலையில் அப்படியே நல்லா ஸ்வெல் ஆகிட்டு இருக்கும். அடுத்தது குழந்தை பிறந்த உடனே பார்த்திங்கன்னா எங்கேயாவது சின்னதாக அது தவறி இப்படி கீழே விழுந்துட்டாலும் அந்த பக்கம் அந்த இடத்துல ஒரு கட்டியாக இது கட்டிக்கும். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்தது கொஞ்ச நாள் போனோன்னா ஒரு சர்க்கம்சிஷன் பண்ணுவாங்க. சர்க்கம்சிஷன் பண்ணிங்கன்னா அதில் வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அது அடுத்து ப்ரஷிங் பண்ணும்போது வந்து இது அதில் ப்ளீடிங் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு இனிஷியலாக சில குழந்தைங்களுக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. அது அப்படியே வளர்ந்து வர வர சில பேர்த்துக்கு, ஏன்னா நான் முன்னாடி சொன்னாங்களே, அது மைல்டு டிசீஸ்லேருந்து மாடரேட் இது சிவியர் இது வரும்போது தான் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். மைல்டாக இருக்கும்போது உங்களுக்கு நமக்கு ரொம்ப தெரியாது. ஸோ அப்போ அவங்க அப்படியே வளர்ந்து வரும்போது மைல்டாக இருக்கிறவங்க ஒரு மாடரேட் இது ரீச் இன்ட்டு the ஒரு 18 வயசு ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாடரேட் லெவல் எதுவுமோ அப்போ அவங்களுக்கு சில சமயம் திடீர்னு சிம்டம் வரும். சில பேர்த்துக்கு வந்து ஈவன் வந்து ஒரு 20 to 30 இயர்ஸில் கூடமே அந்த சிம்டம் வரும். அவங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கலி ஒரு டிப்ரெஷன், ஒரு ஆன்சைட்டிஸ். ஸோ இன்னொன்று வந்து so they always depend somebody's. So கூட யாராவது ஃபாதரோ இல்லை மதரோ யாரையாவது கூட்டிகிட்டு போகணும் எங்கே போனாலும். சரி, ஏன்னா அவங்க மதர் அவங்க பேரண்ட்ஸுக்கும் பயமாக இருக்கும். ஏன்னா அது ஹியூமன் இது நம்மளுடைய பையன் எங்கேயாவது அடிபட்டாட என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூட யாராவது கூட்டிகிட்டே போவாங்க. So somebody should come. இந்த ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு 400 பேர் முன்னாடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஆரம்பித்ததுனால, இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இது எல்லாமே ஆரம்பித்ததுனால நமக்கு வந்து ஒரு 270 பேர் 80 பேர் இப்பயும் ரெகுலராக வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு we assess பண்ணுவோம், எவ்வளோ சிவியாரிட்டி இருக்குன்ட்டு, ரொம்ப ரொம்ப சிவியராக ப்ளீடிங் இருக்கா ஒரு மைல்டாக இருக்கான்ட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பாடி வெயிட் இது கால்குலேட் பண்ணி ஃபேக்டர் கொடுப்போம். ஃபேக்டர் கொடுத்துட்டு தென் இது அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். அடுத்தது ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்பவும் ஃபேக்டர் தேவைப்பட்டுச்சுன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுப்போம். ஸ்டில் அவங்க வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குது போதும் அப்படின்னு பிறகு இதை முடித்த பிறகு என்ன பண்ணுவோம்னா நாங்கள் வந்து இது ஃபிசியோதெரப்பி இது பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து ட்ரீட்மெண்ட்டு இதுன்னு போனோன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு, அதாவது இப்போ வந்து ஒன்று வந்து ஹியூமன் பிளாஸ்மான்ட்டு ஒன்று இருக்குது, இன்னொன்று ரீகாம்பினன்ட் ஃபேக்டர்னு இருக்குது. ஸோ நம்ம வந்து ரீகாம்பினன்ட் ஃபேக்டர் தான் மோஸ்ட் காமனாக இது பண்ணி கொடுக்குறோம். அதில் ரீகாம்பினன்ட் ஃபேக்டரில் ஃபேக்டர் 8 தனியாக கொடுக்குறோம். ஃபேக்டர் 8 டைரெக்டாக இன்ஃப்யூஸ் பண்ணுறது, ஃபேக்டர் 9 டைரெக்டாக இன்ஃப்யூஸ் பண்ணுறது. ஸோ இதை தாண்டி சம்டைம்ஸ் என்னென்னா இன்ஹிபிட்டர் டெவலப் ஆகிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகு இன்ஹிபிட்டர் டெவலப் ஆகிருப்பாங்க. அந்த இன்ஹிபிட்டர் ட்ரீட்மெண்ட்னு ஒன்று ஃபீபா அது மாதிரி இதெல்லாம் இருக்குது, அதை கொடுக்குறோம். ஸோ அடுத்தது ஸோ ஃபேக்டர் 7 டிஃபெக்ட் ஒரு சில பேஷண்ட் இருப்பாங்க. ஃபேக்டர் 7 டைரெக்டாக இன்ஃப்யூஸ் பண்ணுறோம், ரீகாம்பினன்ட் ஃபேக்டர் 7. அடுத்தது இதையும் தாண்டி வேர்ன் வில்லிபிராண்ட் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நான் ஆல்ரெடி முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். இந்த பிளேட்லெட்டு ஒட்டிக்கிறதுக்கு ஒரு ஃபேக்டர் தேவை, அது வேர்ன் வில்லிபிராண்ட் ஃபேக்டர். அந்த டிஃபெக்ட்டு கொடுக்குறதும் அது வந்து ஃபீமேலுக்கு ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ நிறைய ஃபீமேல் பார்த்திங்கன்னா வேர்ன் வில்லிபிராண்ட் இதில் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபேக்டர் கொடுக்குறோம். இதுதான் ட்ரீட்மெண்ட்.